Hi friends, TNPSC Group 4 Examination 2025. Find the sum of 1 plus 3 plus 5 up to 55. கூடுதல் காண்க. 1 plus 3 கூட்டல் 5 up to 55 வரைக்கும் கூடுதல் காண்க. இதோட ஃபார்முலா வந்து Sn is equal to n by 2 a plus l. Aன்றது first term, Lன்றது last term. ஆனா இந்த nன்றது என்னன்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ nக்கு என்ன ஃபார்முலா கண்டுபிடிக்கிறதுனா L minus a divided by d. L is equal to last term 55, a is equal to 1. அப்போ 55 minus 1 divided by difference 1க்கும் 3க்கும், 3க்கும் 1க்கும் இடையில 2 இன்க்ரீஸ் ஆகுது, 5க்கும் 3க்கும் இடையில 2 இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ difference d is equal to 2, d is equal to 2. அப்போ 55 minus 1 divided by 2, அது கூட plus 1 ஆட் பண்ணிக்கிறோம். 55லேருந்து 1 போச்சுன்னா 54 divided by 2 plus 1. 1 2s are 2, 2 2s are 4, 7 2s are 14. 27 கூட plus 1 add பண்ணால் 28. ஸோ இப்போ இந்த ஃபார்முலால இப்போ நம்ம இதை அப்ளை பண்ண போகிறோம். Sn is equal to, இது வந்து என்னோட value, Sn is equal to n by 2 a plus Lன்றது Sn க்கு ஃபார்முலா. Nன்றது 28 by 2 a plus L, Aன்றது 1, Aன்றது 1 plus Lன்றது 55. இப்போ 28 by 2 divided by a plus L, 55 கூட 1 ஆட் பண்ணால் நம்மளுக்கு 56 வரும். இப்போ நீங்கள் இப்படியே நீங்கள் கேன்சலேஷன் பண்ணுங்க. 1 2s are 2, 2 2s are 4, 8 2s are 16, 8 2s are 16. 28 into 28 multiply பண்ணோம். இடம் இல்லை, அதனால் நான் இங்கே அழிக்கிறேன். 28 into 28 multiply பண்ணுங்க. 8 8s are 64, 64க்கு 4, மிச்சம் இங்கே 6. 8 2s are 16, 16 plus 6 22. அடுத்து dash 2 8s are, sorry, 2 8s are 16, மிச்சம் 1, 2 2s are 4, 1 5. அப்போ 4, இங்கே 8 7. அப்போ Sn is equal to 784 friends. So இதுதான் நம்மளுக்கு ஆன்சரு. இங்கே வந்து நம்ம ஒரு ஸ்டெப் முன்னாடி கண்டுபிடிக்கணும், என்னோட வேல்யூ என்னன்றதை கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா எஸ்எனோட value n by 2 a plus எல்னு போடணும். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து find the sum of 1 plus 3 plus 5 plus 55. தொடரின் கூடுதல் காண்க. 1 கூட்டல் 3 கூட்டல் 5 கூட்டல் 55. ஆப்ஷன் பி 784. கரெக்டான ஆன்சர் வந்து 784 is the correct answer, option B friends. என் பேர் Latha, BSc Maths, Madras Christian College Tambaram, MBA HR, Madras University friends. Contact number 9176762215. என்னோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.